இசைஞானி இளையராஜா அவருடைய பொண்ணு வந்து இறந்துட்டாங்க.
ஆமாங்க சார்.
அவருடைய மறைவு வந்து தமிழக மக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய இசை பிரியர்கள் தமிழர்கள் மத்தியில் மிகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அவங்களுடைய இறப்பு. ஏன்னா நீங்களும் ஒரு பாடகியாக இருக்கிறதுனால உங்கள் மத்தியில் என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
சார், நான் வந்து 95ல் ஆர்கெஸ்ட்ரா ஃபீல் பாட வந்தேன்.
ம்
அப்போ வரும்போது அவங்களோட சாங் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவங்களோட குரல் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு யூனிக்காக இருந்துச்சு அப்போது ட்ரெண்டிங்கில். காதல் வானிலை சாங், அதை நான் ஆர்கெஸ்ட்ராவில் நிறைய டைம் பாடியிருக்கேன்.
பாடிருக்கீங்க.
ஸோ அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நேற்று திடீர்னு இந்த நியூஸ் பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலே ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு. இப்போ இருக்கிற இந்த ஹாப்பினஸ் கூட அதில் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. என்னோடய பாட்டு வெளிவந்திருக்கு அப்படிங்கிறத விட எனக்கு அது கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. ஏன்னா இது பெரிய இழப்பாக எனக்கு ஒரு இது இருக்குது. ஏன்னா நாங்கள் அவங்க ஜென்ரேஷன் இருக்கும்போது நாங்கள் பாட வந்தோம். ஸோ அதனால் அவங்களோட இழப்பு கொஞ்சம் ஃபீலாக தான் இருக்குது.
அவங்க பாடின பாடல்களை உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமான பாடல்கள்
காதல் வானிலே காதல் வானிலே ஓ பாடும் தேனிலா பாடும் தேனிலா ஓ வந்ததே வந்ததே முங்கீதம் தந்ததே தந்ததே சங்கீதம்.
ரொம்ப எங்களுக்குமே மிக பெரிய இழப்பு. தமிழக மக்கள் மட்டுமில்லை, இசைத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அவங்களுடைய இறப்பு வந்து மறக்க முடியாத
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுவும் அவங்க ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப நல்ல ஒரு கேரக்டரு. பட் என்ன தெரில, பாவம்.
அவங்களுடைய ஆத்மா இறைவனடி சேர இந்த நேரத்தில் நம்ம வேண்டிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாந்தி அடையணும்னு ரொம்ப வேண்டிக்கிறோம். இசைக்கலைஞர்கள் சார்பாக நானும் கேட்டுக்கிறேன்.
நன்றி.
நம் வாழ்வில் கலந்த சினிமா ஸ்கிரிப்ட்.